Bro, August fifteen என்ன டே ப்ரோ?
தெரியாது ப்ரோ, சத்தியமாக எனக்கு.
நம்ம இந்தியாவில் இருக்கோம் ப்ரோ.
சரி.
Independence Day.
Bro.
One shop leave bro.
ஆ.
One shop leave bro. ஞாபகப்படுத்திட்டு வர வாங்கி வச்சிடலாம்.
சரி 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 ப்ரோ.
ப்ரோ ப்ரோ
ஆகஸ்ட் பதினஞ்சு என்ன நாள்?
குடியரசு தினம்.
குடியரசு தினமா ப்ரோ? ப்ரோ ப்ரோ ஆகஸ்ட் பதினஞ்சு என்ன தி- என்ன தினம்?
சொல்லுங்க ப்ரோ.
சொல்லுங்க bro. Bro bro okay India India செதறுது, கொஸ்டினுக்கு செதறுது India. Welcome to Classic Vellore. August fifteen Independence Day. Independence டேனா தமிழில் நிறைய பேருக்கு தெரியாது, அது நம்ம தெரியுதான்று கேட்போம் வாங்க.
சுதந்திர தினம் ப்ரோ.
நீங்கள் சொல்லுங்க.
இண்டிபெண்ட். சுதந்திர தினம்.
சுதந்திர தினம்னா என்ன ப்ரோ?
நம்ம தான் சுதந்திரம் வாங்குனது, அதுதான்.
சுதந்திரம் எப்போ ப்ரோ கிடைச்சிது இந்தியாவுக்கு?
Nineteen forty seven.
Forty seven என்ன டேட்டு கிடைச்சிது?
Data August fifteen.
சரி, உங்களை கன்ஃபியூஸ் பண்ணேன், கரெக்டாக சொல்லிட்டீங்க ப்ரோ. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் என்ன டே ப்ரோ?
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து நாங்கள் என்ன டேன்னா இண்டிபெண்டன்ஸ் டே.
என்ன டே? இண்டிபெண்டன்ஸ் டேனா தமிழ் என்ன ப்ரோ?
சுதந்திர தினம்.
Hi bro. Bro, August fifteen என்ன day bro?
Independence Day.
Independence Day Tamil?
சுதந்திர தினம்.
Okay, thank you bro.
நான் ஒரு கேள்வி கேட்கலாமா உங்களை? இந்த சுதந்திரம் எப்போ உங்களுக்கு கிடைச்சது நம்ம இந்தியாவுக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா குடியரசு தினம் சொல்லிடுறாங்க. குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் தெரியாது, அதனால.
சரி, இந்த சுதந்திரம் எப்போ கிடைச்சது அதை நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ இந்த இந்த கேள்வி அப்படியே போடுவேன். அந்த சந்தான காமெடியில மகனே நீ கேட்ட ஒரு ஒரு கேள்வியும் செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா, அது போடுவேன்.
சரி, ஓகே.
நம்மளோட வருங்கால இந்தியா.
இந்தியா.
ப்ரோ, எனக்கு கிஃப்ட் எதனா கொடுங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் என்ன day bro?
Independence Day.
Bro, Independence டேனா தமிழ் என்ன?
சுதந்திர தினம்.
Thank you. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள். இண்டிபெண்டன்ஸ் டேவாக அறிவிக்கிறாங்க. மழை வந்து நாங்கள் ஓடிறோம்.